குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்ரிகா. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபேஷ ராகவே கேத்தவே நமஹ. இஷ்ட தேவதா, குல தேவதா, நட்சத்திர தேவதா, பிரார்த்தனா தேவதா, பாரம்பரிய தேவதா, வம்சா தேவதா, மாதா பிதா துணை கொண்டு, குலதேவதா துணை கொண்டு நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இன்றைய தினம் நாம் தெரிந்து கொள்ளக்கூடியது குரு மகா பயிற்சி. குரு வந்து ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு போகக்கூடியது. ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பிரவேசிக்கிறார். ஸோ இது எந்த நாளில் பிரவேசிக்கிறார், இந்த மாதிரி பிரவேசம் செய்யும் பொழுது மற்ற ராசிகளுக்கெல்லாம் என்னென்ன பலன்கள், மிதுன ராசிக்கு என்னென்ன பலன்கள் வரும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஒவ்வொரு ராசியாக நம்ம வாசிக்கப்படுகிறது. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால், விசுவாசு வருஷம் சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பதினோராம் தேதி ஐந்தாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று பகல் ஒரு மணி இருபது நிமிடம் கூடிய சுபயோக சுபதினத்திலே அந்த நேரத்திலே குரு பகவான் மிருகசீரிஷ நட்சத்திரம் இரண்டாம் பாதம் ரிஷப ராசியிலிருந்து மிருகசீரிஷ நட்சத்திரம் மூணாம் பாதம் மிதுன ராசிக்கு பிரவேசிக்கிறார். இது வந்து பார்த்திங்கன்னா குரு மகா பயிற்சி. ஸோ அப்போ இந்த குரு பயிற்சி அப்படின்னு சொல்லும்போது இந்த குரு மாற்றம், குரு பார்க்க கோடி புண்ணியம், குரு அருள் இல்லையே திருவருள் இல்லை. குரு ஜாதகத்தில் நன்னா இருந்தால் தான் புத்திர பாக்கியம், குரு நன்னா இருந்தால் தான் கல்யாண குரு பலன், கல்யாணம் கூடி வருது. முதல் திருமணமாக இருக்கட்டும், விவாகரத்தாகி இரண்டாவது திருமணமாக இருக்கட்டும், சுபகாரியங்களாக இருக்கட்டும், புத்திர பேரு, சரியான நேரத்தில் ஒரு குழந்தை பிறக்கிற நேரங்கள், என் குழந்தை தாமதமாக இருக்குது, இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த குரு பகவானுடைய பரிபூரண அருள் இருக்கணும். குரு பகவான் குரு பார்க்க கோடி புண்ணியம்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த குருவுடைய அருள் நமக்கு எப்போதுமே இருக்கணும். இதில் குரு பகவான் அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்குமே கொஞ்சம் கன்ஃபியூஸ் இருக்கும். என்னென்ன குரு பகவான்னு நம்ம தட்சிணாமூர்த்தி தான் நம்ம வந்து என்ன பண்ணுவோம், கோஷ்டத்தில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியில் நம்ம குரு பகவானுக்கு விளக்கு போடுறோம், குரு பகவான் சொல்லி கணக்கு போடுறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விஷயம் இருக்குது. முதல் விஷயம் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தென்முக கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு பகவான் தெற்க பார்க்க இருப்பார், தென்முக கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க. தட்சிணாமூர்த்தி தெற்க பார்க்க இருப்பார். சின்முத்திரை பார்த்திங்கன்னா தெற்க பார்க்க இருக்கக்கூடியது. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வடக்கு நோக்கி இருக்கக்கூடிய குரு பகவான், வடக்கு நோக்கி இருக்கக்கூடிய குரு பகவான் தான் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு போகக்கூடிய குரு பகவான். அப்போ ஒரு கு இது இப்போ வந்து தட்சிணாமூர்த்தி அப்படிங்கிறது ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசி, குரு தட்சிணாமூர்த்தி அப்படிங்கிறது வேறு, தென்முக கடவுள் தட்சிணாமூர்த்தி சிவஸ்வரூபம் தட்சிணாமூர்த்தி, அதுவும் குருஸ்தானம், கு குருவுடைய ஒரு அருள் எல்லாமே இருக்குது. ஆனால் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது குரு பகவானுடைய பூரண அருள் இருக்க வேண்டும். இப்போ வந்து மிதுன ராசிக்கு இப்போ குரு பகவான் வரார் அப்படின்னு சொன்னால், ஜென்மத்தில் குரு வரார் அப்படின்னு சொன்னால் அந்த ராசிக்கு எப்படி இருக்கும், அந்த ராசியான மற்ற ராசிகளுக்கெல்லாம் எப்படி இருக்கும், மற்ற கிரக நிலைகள்லாம் எப்படி இருக்கும், இப்போ மேஷ ராசிக்கு எப்படி இருக்கும், ரிஷப ராசிக்கு எப்படி இருக்கும், பனிரெண்டு ராசிகளுக்குமே என்னென்ன பலன்கள், எப்படி எப்படியெல்லாம் இருக்கும், என்ன பரிகாரம் பண்ணணும், முக்கியமாக எந்த ஆலயத்திற்கு சென்று வழிபட வேண்டும். இது ஒரு வருஷம், அந்த குரு பயிற்சிங்கிறது ஒரு வருஷம். இப்போ இந்த வருஷம் வருதுன்னா இதோட அடுத்த வருஷம் அந்த ஒரு வருஷம் இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது. அப்போ அந்த ஒரு வருஷம் கழித்து அந்த குரு மாறும்பொழுது தான் அடுத்தது கடகராசிக்கு மாறு வர்ற வரைக்கும் அந்த மிதுன ராசியில் இருக்கார். அப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்ம எந்த ஆலயம் சென்று அந்த குரு பகவானை வழிபட்டால் நமக்கு அமோகமாக இருக்கும், நம்ம வாழ்க்கையில் குருவுடைய அனுகிரகத்தோடு நம்ம நன்னா இருப்போம். எவ்வளவு தீபம் நம்ம ஏற்றணும், எப்படி நம்ம வழிபாடு பண்ணணும். ஒரு முறை போயிட்டு வந்தால் அந்த ஆலயத்திற்கு போதும். ஒவ்வொரு ராசிக்கும் நான் சொல்லக்கூடிய ஒரு ஒரு முறை போயிட்டு வந்தால் போதும். மற்றபடி நீங்கள் உங்கள் உள்ளூர், நீங்கள் எந்த ஆலயத்தில் இருக்கீங்களோ, உள்ளூரில் இருக்கீங்களோ அந்த ஆலயத்தில் சென்று நெய் தீபம் ஏற்றி வியாழக்கிழமை வியாழக்கிழமை குரு பகவான் வழிபாடு செய்தால் மிகவும் விசேஷமானது. சரிங்களா? அப்போ அந்த குரு பகவான் அப்படின்னு சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா, குரு அப்படின்னு சொல்லும் பொழுதே ஒவ்வொரு விஷயமும் சரி, ஒவ்வொரு ராசிக்கும் சரி, குரு நீச்சமாக இருக்கா, குரு பகையாக இருக்கா, குரு எந்த ஸ்தானத்தில் இருக்குது, குரு உச்சமாக இருக்கா, நட்பாக இருக்கா, சமமாக இருக்கா, உங்களுடைய சுய ஜாதகப்படி எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம சொல்கிறது குரு பயிற்சி பொது பலன்கள் மட்டுமே. அப்போது நம்ம சுய ஜாதகப்படி சில பலன்கள் நமக்கு மாறும். நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்களுடைய சுய ஜாதகத்தை சிறு கட்டணத்தோடு, சிறிய கட்டணத்தோடு, வாட்ஸ்அப்பில் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கும், சிறிய கட்டணத்தோடு நீங்கள் என்னை தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப்பில் அனுப்பி கொடுத்து உங்களுடைய பூரண பலன்கள், குரு பயிற்சியுடைய பூரண பலன்கள் இப்படி தான் இருக்கும், என்னென்ன தான் செய்யணும், இப்படி படிக்கணும், என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறது நீங்கள் பூரணமாக தெரிந்து கொள்ளலாம். சரிங்களா? இதுதான் அந்த குரு பயிற்சியுடைய விஷயங்கள். அப்போது இப்போ இனிமேல் மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரை ஒரு ஒரு ராசிக்கு எப்படி எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். guru peyarchi palangal. அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் வரையில் மேஷ ராசிக்கு எப்படி இருக்குது குரு பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. பொதுவாக மேஷ ராசி அப்படின்னு சொல்லும்போது பல்வேறு பிரச்சனைகளை எதிர்கொண்டு இருந்திருக்கீங்க. நிறைய பிரச்சனைகளை எதிர்கொண்டு விபத்து, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா குருனால் வந்து பார்த்திங்கன்னா சில சில நற்காரியங்களும் இருந்தது, சில சில காரியங்கள் தடங்களாகியும் இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா குரு வந்து பார்த்திங்கன்னா ராசிக்கு மூணாம் இடத்துக்கு வர்றார். மூணாம் இடத்துக்கு வரும்பொழுது வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால், தீதில் ஒரு மூன்றிலே துரியோதனன் படை மாண்டதும் அப்படின்னு சொல்லுவாங்க. மூணில் குரு வரும்பொழுது, அப்படி வரும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா குரு மூணில் வரும்போது காரிய தடைகள் ஏற்படும். நிறைய சில விஷயங்கள் நம்ம செய்யணும்னு நினச்சா கூட நிறைய தடைகள் நிறையா ஏற்படும். ரொம்ப யோசித்து நிதானித்து தான் சில விஷயங்களை நம்ம செய்யணும். அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் சகோதர சகோதரி பகை, சில நேரத்தில் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸு, சின்ன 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 விஷயங்கள்லாம் வரும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பூர்வீக சொத்துக்களை விற்க நேரிடுதல், பூர்வீக சொத்தை விற்கக்கூடிய ஒரு சில சூழ்நிலைகள்லாம் வரும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத வழக்குகள் ஏற்படும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா திடீர் செலவு, இடமாற்றம், இதெல்லாமே வரக்கூடிய அமைப்பு இருக்குது. அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் தங்க நகைகள் அடகு வைத்தல், ஏதாவது ஒரு சில விஷயங்களை நகையெல்லாம் அடகு வச்சு சில செலவுகள் செய்கிறது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உடல்நிலை பாதிப்பு, தாய்க்கு பீடை, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கிறது, வாகன வழியில் நிறைய செலவுகள் ஏற்படும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா குரு மூன்றில் மறையும் போது செல்வ வசதிகள் குறையும். குரு மூணில் வரும்போது நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் நிறையா வரும். ஸோ ரொம்ப பொறுமையாக நிதானமாக சில விஷயங்களை கடைபிடிக்க வேண்டும். உடல் உபாதைகள் கூடும், உடல் உபாதைகள் இருக்கும். எதிரிகள் கை ஓங்கும், எதிரிகளுடைய பலம் அதிகமாக இருக்கும். மன அமைதி குறையும், எப்பொழுதுமே அந்த மனசில் இருக்கக்கூடிய சில அமைதிகள் குறையும். தவறான பழக்க வழக்கங்கள் நேரும். ஸோ கவனமாக இருக்கணும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சில பேருக்கு திருமணம் சில விஷயங்கள் முன்பு பேசியிருந்தால் அது கூடி வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கும். எதிரிகள் சூழ்ச்சி சூழ்ச்சி வந்து பார்த்திங்கன்னா நிறையா பண்ணுவாங்க, கவனமாக இருக்கணும். அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் பணப்பற்றாக்குறை ஏற்பட்டு பொருளாதார நெருக்கடி ஏற்படும். ஸோ கவனமாக இருக்கணும். கடன் அதிகரிக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு அப்படின்னு பார்க்கும்போது சில கிரகங்களுடைய பார்வையிடுவதால் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்கள் யோசித்து நிதானித்து செய்யணும். அவசரப்படக்கூடாது. எந்த ஒரு விஷயத்துலையுமே அவசரப்படாமல் நிதானித்து சில விஷயங்களை நீங்கள் செய்யும்போது உங்கள் ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா அமோகமாக இருக்கும். இன்னொன்று வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு பகவான் உபதே உபதேசித்தது வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு அக்ஷரம் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்பொழுதுமே குரு பகவான் பிரதட்சணம் பண்ணுறது அப்படின்னு சொன்னால் இருபத்தி நாலு சுற்று வர்றது சிறப்பு. எப்போதுமே குரு பகவான் அப்படின்னு சொன்னேன்னா இருபத்தி நாலு சுற்று வந்தால் தான் நமக்கு பூரண பலன் நமக்கு கிடைக்கும். ஒன்பது பிரதட்சணம் நம்ம பண்ணலாம், நல்ல பலன்கள் தான். ஆனால் இருபத்தி நாலு முழுமையான பலன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் தந்தையார் வழி சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்பா வழி சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தொழிலில் லாபம் வந்து இருக்கும். ஸோ அது ஓரளவுக்கு அப்படியே கொஞ்சம் நார்மலாக போயின்னு இருக்கும். ஆனால் செலவுகள் அதிகரிக்கும் கொஞ்சம். ஸோ அது அது சார்ந்த சில செலவுகள் அதிகரிக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா காதலில் பிரச்சனைகள் ஏற்படும். இப்போ யாராவது லவ் அஃபேர் அந்த மாதிரி இருக்கீங்கன்னா அதில் பிரச்சனை அடையணும். சில பேருக்கு தோல்வி அடையக்கூடிய வாய்ப்புகள் வரும். கணவன் மனைவி உறவு அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா மிகுந்த சந்தோஷத்தையும் ஆறுதலையும் தரக்கூடியதாக இருக்கும். அதாவது இது வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் கணவன் மனைவிக்குள்ளே எந்த வித எந்த சூழ்நிலையிலையும் விட்டு கொடுக்காமல் இருக்கணும். தம்பதி அந்நுண்ணிய ஒற்றுமையாக இருக்கணும். அப்போ தான் ஈகோ இல்லாமல் இருக்கணும். அப்போ தான் சரியான சூழ்நிலையில் இருக்கும். வியாபாரிகளுக்கு அப்படின்னு எடுத்துக்கும் போது அதிக முயற்சிகள் செய்வீர்கள். வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் அதிக முயற்சிகள் இருக்கும். அதே போல் பண விரயம் அதிகமாக ஏற்படும். தொழில் தொழிலை வந்து பார்த்திங்கன்னா அகலக்கால் வச்சு பெருசாக கொண்டு வர வேண்டாம், கொஞ்சம் நிதானித்து கொண்டு போங்க, அவசரப்பட வேண்டாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கடன் கடன் வந்து பார்த்திங்கன்னா அதிகம் வாங்க வேண்டாம், ரொம்ப கடன் வாங்க வேண்டாம். புதிய முயற்சிகளை ஒத்தி போடுங்கள். சில விஷயங்களை தள்ளி போட்டு பொறுமையாக செய்யுங்க, அவசரம் காட்ட வேண்டாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா திடீர் இடமாற்றம், இடமாற்ற உத்தரவு பிறப்பிக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் வரும். அதே போல் மன நிம்மதி இழக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். மேலதிகாரிகளுக்கும் உங்களுக்கும் சில நேரத்தில் ஒத்துப்போகக்கூடிய சூழ்நிலைகள் வரும். சக ஊழியர்கள் உங்களை பற்றி வந்து பார்த்திங்கன்னா கலகம் மூட்டுவார்கள். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பெண்களால் பிரச்சனைகள் அதிகம் ஏற்படும். யாரிடமும் நல்ல பெயர் எடுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்காது. அதே போல் தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருந்தால் வேலையில் நல்லது. இது எப்போன்னு கேட்டிங்கன்னா அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கும் சரி, அதே போல் இந்த தனியார் உத்தியோகத்தில் இருக்கிறவர்களுக்கும் சரி, இந்த இது வந்து தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருக்கணும். தேவையில்லாத விஷயத்தில் தலையிட்டீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் அதிகம். பெண்கள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா உத்தியோகம் பார்க்கும் பெண்கள் அதிக பிரயாசப்பட்டு உழைச்சி உடல்நிலையை வருத்திக்கக்கூடாது. பெண்கள் பொறுத்தளவுக்கு வீட்டு வேலையில் கொஞ்சம் பொறுப்பாக பொறுப்பாக இருக்கணும். அதே போல் சில விஷயங்கள் அலக்கழிக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தாய் உறவு பகையாகும். பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தாய் உறவு உறவு அப்படிங்கிறது பகையாகக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதே போல் கணவரின் தேவைக்காக நகைகளை வைக்கக்கூடிய சில சூழ்நிலைகள் வரும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சிறிது காலத்துக்குள் அதை திருப்பியும் எடுத்துருவீங்க. இருந்தாலும் கணவருக்காக சில நகைகளை வைக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கு. மாணவ மாணவிகள் அப்படின்னு எடுத்துக்கும்போது படிப்பில் நாட்டம் குறைந்து காணப்படுவீர்கள். மதிப்பெண் குறையும். விளையாட்டில் குறைச்சி படிப்பில் அதிகமாக ஆர்வத்தை க இது பண்ணணும். கலைஞர்களுக்கெல்லாம் எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் கலைத்துறையில் இருக்கிறவர்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வருமானம் இல்லாமல் தவிப்பார்கள். உங்களுக்கு திட்டமிட்டு சில விஷயங்களை செஞ்சீங்கன்னா சரியாக இருக்கும். அரசியல்வாதிகள் வந்து பார்த்திங்கன்னா பிறரை நம்பி கெடுவார்கள். அரசியல்வாதிகள் உங்களுக்கு உங்கள் நண்பர்களே எதிரி ஆவார்கள். எனவே யாரையும் நம்பாமல் இருக்கிறது உங்கள் ஜாதகப்படி நல்லது, உங்களுக்கு ச நல்லது. சற்று செல்வாக்கு குறையக்கூடிய காலமாகும். மன அமைதியோடு தெய்வ வழிபாடு நிறையா பண்ணணும். அதே போல் விவசாயிகளுக்கு அதிக மகசூல் கிடைக்காது. ஷேர் மார்க்கெட்டில் கவனமாக இருக்கணும். அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் சில சொத்து வழக்குகள் நிலுவையில் இருக்கும். ஸோ இதெல்லாமே கொஞ்சம் ஓவரால் நீங்கள் சில விஷயங்கள்லாம் இதெல்லாம் பார்த்துக்கணும். இதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் ஒரு முறை மதுரை திருப்பத்தூர் அது அருகிலே இருக்கக்கூடிய பட்டமங்கலம்னு சொல்லுவாங்க, பட்டமங்கலம் குரு கோவில்னு சொல்லுவாங்க. அந்த குரு கோவிலில் போய் விளக்கேற்றிட்டு வர்றது, தேங்காயில் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது சிறப்பு. இருபத்தி நாலு பிரதட்சணம் பண்ணணும். இருபத்தி நாலு சுற்று கண்டிப்பாக பண்ணணும். அவ்வளோ தூரம் போக முடியல, என்னால் அவ்வளோ தூரம் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் எனக்கு குறைவு அப்படின்னு சொன்னால் நீங்கள் வீட்டு அருகாமையில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு அன்றைய நாளில் தேங்காயில் நெய் தீபமும் கொண்டக்கடலை தானமும் கொடுங்க. மஞ்சள் வஸ்திரம் சாத்துங்க. ஒன்பது தீபம் மற்ற நாளில் வந்து ஒன்பது தீபம் போடுறது அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். ஓம் அனுகிரக தாராதேவி காரிய சித்தி தேவதா ஜெய தேவதா சகல காரிய சித்திம் அனுகிரகம் குரு குரு. இந்த ஸ்லோகத்தை கண்டிப்பாக ஒன்பது ராசிக்காரர்களுமே சொல்ல வேண்டியது. சுபம். வாழ்க வளமுடன், வளர்க ஞானத்துடன்.